அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 1 விரிவானம், திருநெல்வேலி சீமையும் அதன் கவிகளும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து உரைநடையில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி, இந்த உரைநடை பகுதி முழுசாக பார்த்துருந்தோம். அது இல்லாமல் இதில் மதிப்பீடுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொஷின் ஆன்சருக்கும் ஆன்சரும் நம்ம சொல்லியிருந்தோம், மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இந்த கிளாஸில் நம்ம பார்க்கக்கூடியது திருநெல்வேலி சீமையும் கவிகளும். நுழையும் முன் ஃபஸ்ட்டு படிச்சிடலாம், இதை எதை பற்றி நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல பாடல்களை படித்து சுவைப்பது உள்ளத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கும். அதுபோல் சிறந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வதும் நமக்கு மகிழ்ச்சி தரும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சிறந்த புலவர்கள் பலர் உருவாகியுள்ளனர். அவர்களுள் திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வோம். அப்போ நம்ம எதை பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னா, திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த புலவர்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, ஸோ படிச்சுட்டே வரேன், கவனிச்சுட்டே வாங்க. ஒரு நாட்டில் காவியம் உண்டாகி கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அவ்வளவு சரியல்ல. பொதுவாக 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை கவிஞன் பிறக்கிறான் என்று சொல்வார்கள். ஒரு வகையாக அது உண்மைதான். கவி அவ்வளவு அருமை. ஆனால் கவியை அனுபவிக்கிற திறமை அவ்வளவு அபூர்வமான விஷயம் அல்ல. ஆண் பெண் எல்லோருமே அனுபவிக்கிற விஷயம்தான் அது. வானத்தில் விளைந்த சுடர் போல இயற்கையில் விளைந்த கவிகளைத்தான் கவிகள் என்று சொல்ல வேண்டும். மின்மினி பூச்சியையும் காக்கா பொண்ணையும் பார்த்து ஏமாந்து போகக்கூடாது. திருநெல்வேலி ஜில்லா நெடுகிலும் உண்மையான கவிஞர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பாடல்களையும் மக்கள் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். எட்டயபுர சமஸ்தானம் நெடுகிலும் ஊர் ஊராய் புலவர்களும் கவிராயர்களும் வாழ்ந்தனர். தேசிக விநாயகனார் கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாட்டில் பிறந்து வளர்ந்தவராய் இருந்தாலும் அவர் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் திருநெல்வேலி நகர்தான். பாரதியாரும் தேசிக விநாயகரும் நம்மோடு ஒட்டியவர்கள். அவர்களை விட்டுவிட்டு கொஞ்சம் முந்தியுள்ள கவிஞர்களை பார்க்கலாம். கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே 8 மைல் தூரத்தில்தான் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கிறது. அங்கே சுமார் 200 வருஷங்களுக்கு முன் இருந்தவர்கள் கடிகை முத்து புலவர். அவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார். மணியாச்சியிலிருந்து 7-8 மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம்தான் சீவலப்பேரி என்கிற முக்கூடல். முக்கூடல் பள்ளு என்னும் பிரபந்தம் முக்கூடலை பற்றியதுதான். சாதாரணமாக மழை பெய்யாத இடத்தில் மழை பெய்கிறது என்றால் குடியானவர்களுக்கு ஒரே கும்மாளி அல்லவா? அந்த கும்மாளி ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே என்ற அடியில் இருக்கிறது. குடியானவர்களுக்கு இடி முழக்கம்தான் சங்கீதம், மின்னல் வீச்சுதான் நடனம். இனி திருநெல்வேலிக்கு போகலாம்.
சுமார் 300 வருஷங்களுக்கு முன் மதுரை பக்கத்திலிருந்து பலபட்டை சொக்கநாத புலவர் நெல்லைக்கு வந்தார். நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள காந்திமதி தாயை தரிசித்தார். ரொம்ப ரொம்ப உரிமை பாராட்டி சுவாமியிடம் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று முரண்டுகிறார். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகிற மார்க்கத்திலே 18வது மைலில் ஆற்றுக்கு வடகரையில் ஸ்ரீவைகுண்டம் இருக்கிறது. பிள்ளை பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்து பெருமானை பற்றி பாடியுள்ளார். ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வார் அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி இருக்கிறது. பூர்வத்தில் இதற்கு திருக்குருகூர் என்று பெயர். நம்மாழ்வார் நமது ஈடுபாட்டை 1000 தமிழ் பாட்டில் திருவாய்மொழியில் வெளியிட்டார். இது தமிழுக்கு கிடைத்த யோகம். இனி மோட்டார் வண்டியை ஒரு முக்கியமான ஊருக்கு விட வேண்டும். கொற்கை என்கிற சிறு ஊர்தான் அது. அதன் புகழோ அபாரம். சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னிருந்த ஒரு பெருங்கவிஞர், முத்தொள்ளாயிர ஆசிரியர். பல தேசங்களிலுமிருந்தும் வர்த்தகர்கள் வந்து முத்து வியாபாரம் செய்கிறதை அவர் பார்த்தார். மேற்கே ரோமபுரி, கிரேக்க தேசம் முதல் கிழக்கே சைனா வரையும் கொற்கையிலிருந்து முத்து போய்க் கொண்டிருந்தது. புலவர் முத்து வளத்தை நன்றாய் அனுபவித்தார், பாடினார். திருச்செந்தூருக்கு சுவாமி தரிசனம் செய்ய போக வேண்டியதுதான் இனி. வழியிலே காயல்பட்டணத்தில் கொஞ்சம் இறங்கிவிட்டு போகலாம். காயல்பட்டணத்தில் 250 வருஷத்துக்கு முன் சீதக்காதி என்ற பெரிய வாணிகர் இருந்தார். அவருடைய கப்பல்கள் பல தேசங்களுக்கும் சென்று வர்த்தகத்தின் மூலமாக மிகுந்த திரவியத்தை சம்பாதித்து வந்தன. அவர் தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார். அவர் இறந்தபோது புலவர்கள் இதயத்தில் இடிதான் விழுந்தது. நமசிவாய புலவர் என்பவர் என்ன ஆற்றாமையோடு அலறுகிறார் பாருங்கள். பூமாது இருந்தென் புவிமாது இருந்தென் இப்பூதலத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலர்க்கு கோமான் அழகமர் மால் சீதக்காதி கொடைக்கரத்துச் சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே. உண்மையான உணர்ச்சி. இனி போக வேண்டியது திருச்செந்தூருக்குத்தான். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் வந்து நந்தவனங்களை பார்த்து அனுபவித்தார். ஏரி நீர் நந்தவனங்களில் கட்டி கிடப்பதால் சேல் மீன்கள் துள்ளி குதிக்கவும் பூஞ்செடி கொடிகளை அழிக்கவும் தலைப்பட்டன என்று பாடியுள்ளார். சமுத்திரத்தை முட்டியாகிவிட்டது. மோட்டார் வண்டியை திருப்பி நேரே கழுகுமலைக்கு போவோம். இக்காலத்தில் பாடுகின்ற காவடி பாட்டெல்லாம் கழுகுமலை முருகன் மேல்தான். இக்காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். காவடி பாட்டை கேட்க வேண்டுமானால் பம்பை மேளமாட்டம் எல்லாவற்றோடும் கேட்டால்தான் ரசமும் சக்தியும் தெரியும். இங்கிருந்து சங்கரன் கோவில் 12 மைல். பெரிய சிவஸ்தலம். அம்பாள் கோமதித்தாய். கோமதித்தாயை பற்றி உண்மையான பக்தியும் தமிழ் பண்பும் வாய்ந்த ஒரு பாடல். அதை பாடியவர் திருநெல்வேலி அழகிய சொக்கநாதர். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உனை கூடாதென்றோ தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே. பக்தியானது தமிழுக்குள்ளே வளைந்து வளைந்து ஓடுவது அழகாய் இருக்கிறது.
சங்கரன் கோயிலுக்கு வடக்கே 8 மைலில் முக்கியமான ஸ்தலம் கருவை நல்லூர். இதற்கு கரிவலம் வந்த நல்லூர் என்று பெயர். கோயிலும் சுற்று வீதிகளும் அழகாய் அமைந்திருக்கின்றன. இத்திருத்தலத்தின் சிறப்பில் தோய்ந்த புலவர் ஒருவர் திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்றுப்பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி என்று 3 நூல்களை பாடியிருக்கிறார். அவற்றில் அநேக பாடல்கள் பக்தியும் செய்யுள் நயமும் நிறைந்து பாடப்பட நாவுக்கு இனிமை தந்து கொண்டிருக்கின்றன. இனி குற்றாலத்துக்கு நேராக போக வேண்டும். கவி இல்லாமலே மனசை கவரக்கூடிய இடம் குற்றாலம். கோயில், அருவி, சோலை பொதிந்த மலை, தென்றல் எல்லாம் சேர்ந்து அமைந்திருப்பதை பார்த்தால் உலகத்திலேயே இந்த மாதிரி இடம் இல்லை என்றே சொல்லலாம். சுமார் 1300 வருஷங்களுக்கு முன் திருஞான சம்பந்தர் இங்கு வந்தார். நுண்துளி நூங்கும் குற்றாலம் என்று பாடினார். மாணிக்க வாசகரும் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றாலத் துறைகின்ற கூத்தா உன் குரைகழற்கே கற்றாவின் மனம்போலக் கசிந்துருக வேண்டுவனே. பிற்காலத்தில் எழுந்த தமிழ் இலக்கியங்களில் முக்கியமானது குற்றாலக் குறவஞ்சி. அஃது உண்மையான தமிழ் பண்பும் கவி பண்பும் வாய்ந்தது. 250 வருஷங்களுக்கு முன் குற்றாலத்துக்கு கிழக்கே 2 மைலில் உள்ள மேலகரத்தில் வாழ்ந்து வந்த திரிகூட ராசப்ப கவிராயர் பாடிய நூல் தமிழ் கவியின் உல்லாச விளையாட்டு இன்னது என்று தெரிவதற்கு இதிலே ஒரு சிறு பாடலை பார்க்கலாம். குறி சொல்லுகின்ற பெண் குற்றால மலையின் பெருமையை கொளிக்கிறாள். கைலை எனும் வடமலைக்குத் தெற்கு மலையம்மே கனகமா மேருவென நிற்குமலை அம்மே துயிலும் அவர் விழிப்பாகி அகிலம் எங்கும் தேடும் துங்கதிரி கூடமலை எங்கள் மலை அம்மே. இப்பாட்டு மலையிலுள்ள அருவிகளைப் போல் கும்மாளி போடுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க திருநெல்வேலி கவிகளின் கவிதைகளை படித்து சுவைப்போம். ஓகே, ஸோ மொத்த பாடத்தையும் நம்ம ஒரு இது ரீட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் என்னென்ன பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு திருநெல்வேலி சீமையிலேருந்து என்னென்ன கவிஞர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, அவங்களோட ஊரெல்லாம் பார்க்கணும். இதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பாரதியாரையும் தேசிக விநாயகரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். எட்டயபுரம் சமஸ்தானத்துலேருந்து நிறைய புலவர்கள் இருந்தாங்க. தேசிக விநாயகனார் வந்து கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாட்டில் பிறந்து வளர்ந்தவர். ஓகே, ஸோ இது ரெண்டுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். பாரதியார் பிறந்த ஊர் வந்து எட்டயபுரம், தேசிக விநாயகர் பிறந்தது வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் வந்து நாஞ்சில் நாடு அப்படிங்கிறது. ஆனால் தமிழை வந்து அவர் அழுத்தம் திருத்தமாக கற்ற இடம் வந்து திருநெல்வேலி நகர் தான். அடுத்து இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாரதியாரும் தேசிக விநாயகர் நமக்கு அதிகமாக தெரியும், நம்மோட ஒட்டியவர்கள். அதனால் அவங்கள விட்டுட்டு மீதி இருக்கிற அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பீரியடில் இருக்கிறவங்களாம் பார்க்கலாம். அப்படின்னா கோயில்பட்டியிலேருந்து கிழக்கே 8 மைல் தூரத்தில் எட்டயபுரம் இருக்குது. அந்த ஊரில் 200 வருஷங்களுக்கு முன்பு, பாரதியாருக்கு 200 வருஷம் முன்பு இருந்தவர் வந்து கடிகை முத்து புலவர்.
அவர் யாரை பற்றி பாடு பாடுகிறார்னா வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார். அப்போ இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது கடிகை முத்து புலவர் அதே எட்டயபுரத்தில் தான் இருந்திருக்கிறாரு. கோயில்பட்டி இருக்கும் அங்கே 200 வருஷத்துக்கு முன்னாடி, பாரதியாருக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடி அதே எட்டயபுரத்தில் வந்து கடிகை முத்து புலவர். அவர் யாரை பற்றி பாடிக்கிறாருன்னா வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் பாடிக்கிறாரு. அடுத்து மணியாச்சிலிருந்து 7-8 மைல் தூரத்தில் தாமிரபரணி சிற்றாறும் கலக்கிற இடம் தான் சீவலப்பேரிங்கிற முக்கூடல். அப்போ முக்கூடல் அப்படிங்கிறது வந்து சீவலப்பேரிங்கிற இடம். அந்த இடம் எங்கே இருக்குன்னா மணியாச்சிலிருந்து 7-8 மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம் தான் முக்கூடல். 3 நதிகள் கலந்துன்னா அது முக்கூடல். சீவலப்பேரி. முக்கூடல் பள்ளு அப்படிங்கிற பிரபந்தம் முக்கூடலை பற்றியது சாதாரணமாக. ஸோ அதை வந்து இந்த பாட்டு மூலிமா கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டிலேருந்து கூட நமக்கு எதுகை மோனை இந்த மாதிரிலாம் கேட்கலாம். அடுத்து பலபட்டை சொக்கநாதர் பற்றின ஒரு இது ஒரு பாருங்கள். ஸோ மதுரை பக்கத்துல வந்து பலபட்டை சொக்கநாதர் நெல்லைக்கு வந்து யாரை பற்றி பாடுறாங்கன்னா நெல்லை காந்திமதி தாயாரை பற்றி, நெல்லை கோயிலில் இருக்கிற காந்திமதி தாயாரை பற்றி பாடுறாங்க. அது வந்து அவரோட பேர் வந்து பலபட்டை சொக்கநாத புலவர். ஸோ அடுத்து வந்து இதில் எல்லாமே உங்களுக்கு ரெட் கலரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வட சி வைகுண்டம் இருக்குது. அங்கே வந்து சி பிள்ளை பெருமாள் யார் யாரை பற்றி படிக்கிறான்னா சி வைகுண்டத்து பெருமாளை பற்றி யார் படிக்கிறான்னா பிள்ளை பெருமாள் அப்படிங்கிறவர் படிக்கிறார். ஓகே, அடுத்து வந்து நம்மாழ்வார் திருவாய்மொழியில் வந்து எதை சொல்லிக்கிறாங்கன்னா திருக்குருகூர் அப்படிங்கிற ஊரை பற்றி, ஆழ்வார் திருநகரி அந்த ஊரை பற்றி சொல்லிக்கிறாரு. அடுத்து வந்து கொற்கைங்கிற ஊரை பற்றி யார் யாராக படிக்கிறாங்கன்னா அந்த ஊரில் இருந்தவங்களாம் முத்தொள்ளாயிர ஆசிரியர். ஸோ அவர் வந்து முத்து வியாபாரிகள் பற்றின பாடல்கள் வந்து சொல்லிக்கிறாங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியமானது. காயல்பட்டினத்தில் பார்த்தோம்னா வந்து ஒரு வணிகர் வந்து யாருன்னா சீதக்காதி. ஸோ சீதக்காதின்னு ஒரு படம் கூட வந்திருக்கு உங்களுக்கு, அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா பல புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார். தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார். அவர் இறந்தபோது நமச்சிவாய புலவர் என்பவர் ஆற்றாமையோடு ஒரு பாட்டு பாடுறாரு. அப்போ இந்த பாட்டு பாருங்கள். சீதக்காதி இறந்தப்ப இந்த பாட்டு, பூமாது இருந்தேன் புவிமாது இருந்தேன் இப்பூதளத்தில் நாமாது இருந்தேன் நாமும் இருந்தேன் நாவலர்க்கு கோமான் அழகர் மால் சீதக்காதி கொடைக்கரத்து சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்தது. அவர் செத்த போதே புலமையும் செத்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு பாடுறாரு. அப்படி இந்த பாட்டை வந்து சீதக்காதி இறந்ததுக்காக யார் பாடுறாங்கன்னா நமச்சிவாய புலவர் பாடுறாரு. ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கிங்க. அடுத்து திருப்புகழை பாடினது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது நம்ம நிறைய இதில் பார்த்துருப்போம். அருணகிரிநாதர் அவர் வந்து எங்கே வந்தாலும் திருச்செந்தூரில் வந்து பாடுறாரு. திருச்செந்தூரோட அழகு இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து வந்து கழுகுமலை.
கழுகுமலையில் தான் எந்தெந்த பாட்டெல்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள். காவடி பாட்டெல்லாம் கழுகுமலை முருகர் மேலே தான் வந்திருக்கு. இந்த காவடி சிந்தை பாடியவர் வந்து அண்ணாமலையார். ஸோ இதுவும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அடுத்து காவடி பாட்டை வந்து பம்பை மேளம் ஆட்டம் எல்லாவற்றும் கேட்டால் தான் அதோட நேச்சுரல் அந்த ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சங்கரன் கோவில் சிவஸ்தலம் கோமதி தாயை பற்றி யார் பாடுறாங்க? அழகிய சொக்கநாதர். ஸோ இதுவும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது சங்கரன் கோவில் கிட்ட கருவைநல்லூர். ஓகே, முக்கியமான ஸ்தலம் கருவைநல்லூர். சங்கரன் கோயிலுக்கு 8 மைல் முக்கியம். இந்த கருவைநல்லூருக்கான பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா கரிவலம் வந்த நல்லூர் என்றும் பெயரும் உள்ளது. திருக்கருவை வெண்பா அந்தாதி. இந்த புலவர்கள் என்னென்ன பாடிக்கிறாங்கன்னா அந்த கருவைநல்லூர் அந்த ஊரை பற்றி, அந்த இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களை பற்றி, ஊரை பற்றிலாம் பாடினது என்னென்ன நூல் பார்த்தோன்னா அந்தாதி 3 இருக்குது. திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி என்ற 3 நூல்களை பாடியிருக்கிறார். அவற்றில் அநேக பாடல்கள் பக்தியும் செயலும் இருந்து பாட பாட நாவுக்கு இனிமை தந்து கொண்டிருக்கின்றன. ஸோ இந்த அந்தாதி நூல்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து குற்றாலம். குற்றாலத்தில் வந்து யார் வந்திருக்காங்கன்னா திருஞான சம்பந்தர் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து நுண்ணுளி நூங்கும் நுண்துளி தூங்கும் குற்றாலம்னு பாடியிருக்கிறாரு. அடுத்து மாணிக்க வாசகரும் குற்றாலத்தை பற்றி பாடியிருக்கிறாரு. ஸோ அதுவும் இங்கே இருக்குது. அடுத்து பிற்காலத்தில் வந்து குற்றால குறவஞ்சி அது பாடினது வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. திரிகூட ராசப்ப கவிநாயகர் இது வந்து கூட ஒரு TNPSCயில் கேட்டிருக்காங்க போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் எழுதுனப்போ. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குற்றால குறவஞ்சியில் வந்து அந்த பெண் வந்து குற்றாலமலையின் பெருமையை பேசக்கூடிய பாடல் வரும். இது வந்து எதுகை மோனையில் கேட்கலாம். கண்டிப்பாக இது என்ன பாடல்னு கேட்டுட்டு இது எந்த நூல் இருந்ததுன்னா குற்றால குறவஞ்சி அந்த மாதிரி கேட்கலாம். ஓகே, ஸோ நம்ம இந்த பாடல் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த விரிவானம் வந்து திருநெல்வேலியும் சீமை கவிகளும், சாரி திருநெல்வேலி சீமையும் கவிகளும், அந்த திருநெல்வேலி நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்களில் இருக்கக்கூடிய கவிஞர்கள்லாம் யார் யார் அப்படிங்கிறத பற்றி பாட்டாச்சு. இப்போ நமக்கு இந்த விரிவானம் எதுலேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டிகேசி வழக்கறிஞர் தொழில் செய்தவர் டிகே சிதம்பரநாதர். ஓகே, இவரோட எழுதுனது தான் கொடுத்துருப்பாங்க. நமது பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள கட்டுரை இவரது இதய ஒளி என்னும் நூலிலிருந்து தரப்பட்டது. அவரோட இதய ஒளிங்கிற நூலிலிருந்து ஒரு பகுதியாக இந்த கட்டுரை இருந்திருக்கும். இதை நமக்கு விரிவானமாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அவரை பற்றி பார்க்கணும்னா டிகேசி என அழைக்கப்படும் டிகே சிதம்பரநாதர் வழக்கறிஞர் தொழில் செய்தவர். அவர் லாயர். தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ்பெற்றவர். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர். ஸோ இப்போ டிகேசியோடைய எப்படி பாராட்டு சிறப்பிக்கப்பட்டவர்னா ரசிகமணி அப்படிங்கிறது. அடுத்து இவர் தமது வீட்டில் வட்டத்தொட்டி எனும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தி வந்தார். அவர் நடத்திய இலக்கிய கூட்டத்துக்கு பேர் வந்து வட்டத்தொட்டி. இவர் கடித இலக்கியங்களின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என பலவாறாக பாராட்டப்படுகிறார், புகழப்படுகிறார். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நூல் வெளியில் வர்றதை பார்த்துங்க.
இவரை பற்றி டிகேசி பற்றி ரசிகமணின்னு சொல்கிறாங்க. அவர் நடத்தின அந்த இலக்கிய கூட்டத்துக்கு வட்டத்தொட்டின் பேர். அவர் என்னென்னலாம் சொல்லி புகழ்கிறாங்கன்னா, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர். நமக்கு பாடப்பகுதியாக இருக்கிறது வந்து இதய ஒளிங்கிற நூல்லேருந்து வந்த ஒரு பகுதி தான் பாடப்பகுதியாக இருக்குது. ஸோ நூல்வழி முடிஞ்சுது. மதிப்பீடு வந்து ஒன்றும் இல்லை, இது நீங்கள் எதை எழுதணும் எப்படின்னா டிகேசி குறிப்பிடும் திருநெல்வேலி கவிஞர்கள் பற்றிய செய்திகளை தொகுத்து எழுதுனா இந்த உரைநடையை நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி எழுதுறது தான் இருக்குது. இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஸோ இந்த இது முடிஞ்சுது. ஒரு வழியாக இயல் 1 ஃபுல்லாகவே முடிஞ்சுது. இந்த அணிகள் வந்து நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே எல்லா அணிகளுமே அப்லோட் பண்ணியாச்சு. இந்த மூன்றாவது இயலில் இருக்கக்கூடிய எல்லா அணிகளும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறேன்னா பார்த்துக்கலாம். ஸோ இயல் 1 முடிஞ்சுது. அடுத்த வகுப்பில் இயல் 2 பார்க்கலாம்.